கோவமா வருவு. நம்மள தாண்டி அடுத்த வீட்டுக்கு போறோம், நம்மளுக்கு கொண்டு தரணும்னு இல்லை அந்த பயலுக்கு. எம்மா என்னடி எங்க போதுக்கு ரோஸ் பவுடர் தடவிட்டு வந்து நிக்கா?
எம்மா
ஏமா சோபி ஏஜ் அட்டன் பண்ணிருக்காளாம்ல, அப்ப அங்க போய் பாத்துட்டு வரோம்.
எம்மா, நானும் அங்கதான் போறேன்.
எங்க போறா?
தெரியுமா, சோபி ஏஜென்ட் பண்ணிருக்கால, அங்க போறோம்.
காலை வெட்டி முறிச்சிருவேன்.
எம்மா, அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
அப்ப என்ன உன் தேவையெல்லாம் நிறைவேத்தானா? உன்னை யாராவது கூப்பிட்டாவளா அங்க போறதுக்கு?
எம்மா, சோபி எல்லாம் எங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லாமா, போயிட்டு வரேம்மா.
டெய்லி எவ்வளவு வீட்டுக்கு போவேன், இன்னைக்கு போலன்னா எப்படி இருக்கும்? போயிட்டு வரோம். போகப்படாதுன்னு போகப்படாது, வீட்டுக்கு போ. ஏமா நாங்க ரெண்டு பேரும் தான் முத ஆளாட்டு பண்டத்தை வாங்கி கொண்டு கொண்டு கொடுத்தோம். அங்க அந்த பையன் எங்களை தாண்டி தாண்டி எல்லா வீட்டுக்கும் பண்டத்தை கொண்டு போறான். எங்களை எட்டு கூட பார்க்காம போறானே. பண்டம் கிடைக்கலன்னா இந்த நிலை நிக்க நீ. பண்டம் கிடைக்கலன்னு ஒண்ணு இல்லட்டி, என்ன இருந்தாலும் ஒரு மரியாதை வேண்டாமா? ஏம்மா சோபி பாவம்மா, எங்கள்கிட்ட தான் நல்லா ஃப்ரெண்டா இருப்பா. நாங்க போயிட்டு வரோம், நீ சும்மா இரு கொஞ்ச நேரம். போமா வின்சி. வின்சி அம்மைக்கு பேச்ச தாண்டி போனா அப்படியே பேர வேண்டியதான்.
என்ன இப்போ?
எம்மா போம்மா தாயே, முறைச்சி பாக்கா. போம்மா போ போ, உன்னை நான் தடுக்கவே இல்லாம நீ பேரு.
வாமினா போவோம்.
துமுறு பிடிச்சதுவ, கூறு கெட்டதுவ. ச்சே, பெத்த பிள்ளைகளா இதுவ திரிவு பாரு. நம்ம பெத்ததுல எப்படி இருக்கு, பின்ன ஊராம் பெத்ததை நம்ம எதுக்கு குறை சொல்லணும்? அண்ணா அனீசுக்கு அம்மா வருவு, கையில பண்ட பலகாரத்தோடி வருவு. எப்படியும் யாருக்கும் கொடுக்கதான், நமக்கு என்ன, நம்ம கண்டுடாவது போல நிப்போம். சிரிட்டி இழுவ. சிலருக்குலாம் இந்த காலத்துல நஞ்சியே இருக்காது கேட்டியா? நம்ம என்ன செஞ்சாலும். ஆமாக்க. சாந்தி உமா, ஆ சொல்லுங்கக்கா, யாருக்கு வீட்டுக்கும் வழி தெரியலையா? வழி ஏதாவது சொல்லி தரணுமா? என்னம்மா உங்க ரெண்டு பேரையும் பார்க்க தான் வந்தேன். எங்களையா? எதுக்குக்க? என்ன சாந்தி பண்டம்லாம் ஒண்ணும் வாங்காம வந்துட்டியே, அதான் எல்லாத்தையும் அள்ளி வச்சு கொண்டு வந்தேன். ஐயா இதெல்லாம் எதுக்கு? ஆமா இதெல்லாம் அந்த காலுக்கு எதுக்கு? அந்த காலுக்கு சுகர். இழுவ சுகரா சுகர் இழுவ போட்டு அப்புறம் உனக்கு இருக்கு இழுவ. எனக்கு தெரியாம எப்ப உனக்கு வந்து சுகர்? ஏக்கா சுகரும் கிடையாது ககரம் கிடையாது, கொண்டாங்க. ஐயே இவெல்லாம் வாங்க அளப்பற ஒன்னும் தரமாண்டல. எல்லாம் இது பாக்காத போல இருக்கு, எல்லாம் புதுவித ஸ்வீட்டா இருக்கு, ஃபாரின் மிட்டாய் மாதிரி. அது இவிய கூட வேலை பார்க்கவல்ல அந்த கன்றாக்கு கொண்டு வந்தாருமா, எங்கேயோ இருந்து வாங்கியிருக்காரு பாத்துக்க. நல்ல நல்ல மிட்டாய் எல்லாம். நாலு முடி கள்ளி. ஆ சரிக்கா சரிக்கா, ரொம்ப நல்லா இருக்கும் கிட்ட இந்த மிட்டாய் எல்லாம். நானும் சாப்பிட்டுருக்கேன், எங்க வீட்டுக்காரரே கொண்டு வந்திருக்கா ஃபாரின்ல இருந்து முன்னாடி. அப்படியா? ஒரு நாள் ஒரு முட்டாய் தந்திருப்பியா? சும்மா பில்டப் யாத்தனை, சும்மா இருப்பியா? சரிம்மா நாளைக்கு 3 ஃபங்க்ஷன்ல, இன்னைக்கு நைட்டு காய்கறி வெட்டணும், நைட்டு கொஞ்சம் வந்துட்டு போங்கன்னு. ஆ சரிக்கா வந்துருவேன். எத்தனை மணிக்கு வரணும்? 7 மணிக்கு வந்துட்டா இல்ல 6 மணிக்கு வரட்டா 5 மணிக்கு வரட்டா? ஏன் இப்பவே போய் அதுல படுத்துக்க. ஏன் ஏன் இல்ல பாவம் நம்ம கட்டி பண்டத்தெல்லாம் சமந்துட்டு வந்திருக்காபல்ல, இப்ப போனா என்ன? எப்பனாலும் வாங்கம்மா, நீங்க போங்க, இது வீட்டுல வச்சுட்டு ஓடி வந்துறேன். ஆ சரிம்மா. ஏக்க கொஞ்சம் முன்னாடி என் பிள்ளையும் உமாக்க பிள்ளையும் வீட்டுல இருந்தா நான் தான் சோபி தனியா இருப்பால, போங்க ரெண்டு பேரும் பேக கூட விளையாடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் முனியம்மாக்களுக்கு தேவையான ஹெல்ப் எல்லாம் பண்ணி கொடுங்கம்மோன்னு சொல்லி விட்டேங்க. வந்தாள்வளா? ஆமா நான் வரும்போது தான் வீட்டுக்கு போகுது. Thanks என்னம்மா, சோபி அங்க தனியாவே இருந்தா, இந்த பிள்ளைகள் இருந்தா அதுக்காக நேரம் போகும்ல. கள்ளி இல்ல எம்மா என்ன பொய் பேசிய? ஏடி பண்ட வந்திருக்கலாட்டி, என் கண்ண பின்னான்னு பொய் பேச வேண்டியதான். இத அப்படியே எண்ணி எனக்கு பாதி பங்கு வைக்கணும். நான் நல்லா பங்கு வைப்பேன். வாரியா எங்க வீட்டுக்கு? ஏன் எங்க வீட்டுல வச்சு பங்கு வச்சா காணாதா? எங்க வீட்டுல வச்சு கூட்டிட்டு வாரேன். அங்க போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பங்கு வைக்கலாம். எல்லாத்தையும் உன் வாயிலே போடு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ மாமி, பிள்ளைய குளிப்பாட்டிட்டு இருக்கேன், இருங்க.
அதிசயமே அதிசயம், பிள்ளைய குளிப்பாட்டாலாம் எம்மா.
ஏம்மா உங்களுக்கு பிள்ளைய குளிப்பாட்டினா என்னம்மா?
ஏம்ல அவ தான் குளிப்பாட்டி குளிப்பாட்டின்னு சொல்லிட்டு பிள்ளைய தூக்கிட்டு ஓடினா.
அவ பிள்ளைய குளிப்பாட்டையாம்மா செய்யா, சும்மா தண்ணி எடுத்து தொடச்சு தொடச்சு எடுக்காமா. கடவுளே கடவுளே.
அவளும் இப்படிதான் குளிப்பாளா இருக்கும்ல, குளிக்க குளிக்கன்னு சொல்லி பாத்ரூம்ல போறா, ஒரு தண்ணி சத்தம் வராது. இப்படிதான் இருப்பாளா இருக்கும்.
சரிம்மா, நான் இனி முனியம்மாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அந்த பிள்ளைக்கு சடங்குக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்கும்ல.
ஆ சரி சரி போயிட்டு வா. சின்ன பொண்ணு நானும் இருக்கம்ல, இனி பிள்ளைய பார்த்துட்டு வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
இல்ல சாப்பிட வீட்டுக்கு வருவியா இல்ல அங்கேயே சாப்பிட்டுருவியா?
ஏம்மா வேண்டாம் வேண்டாம், நான் திங்ஸ் எடுக்க போகும்போது அங்கேயே சாப்பிட்டுருவேன்.
புச்சு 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 புச்சு.
என்ன அதுக்குள்ள குளிப்பாட்டியாச்சா?
பின்ன 90 மணி நேரமா ஆகும் சின்ன பிள்ளைய குளிப்பாட்டதுக்கு.
சத்தமே வரல பிள்ளைய குளிப்பாட்ட மாதிரி. அவன் அளவே இல்ல.
உங்களுக்கு ட்ரிக்கு தெரியாது மாமி குளிப்பாட்டதுக்கு. இன்னாங்க வச்சுக்கிட்டுங்க மாமி.
சமைக்கிறது சின்ன பொண்ணு, நீ எங்க போறா?
மாமி இன்னைக்கு யாருக்கு சமைக்க போறிய? எனக்கு ஒன்றும் சமைக்கண்டாம், நான் முனியம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏடி விடிஞ்சோன்னு அங்க கிளம்பா, நைட்டு நடுராத்திரி வாரா. இது என்ன பொழப்பு சின்ன பொண்ணு? என்ன செய்ய, ஒரு பச்சை பிள்ளை பெத்து வச்சுட்டு இப்படி நடுராத்திரியில நீங்க அங்கேயும் இங்கேயும் அலையலாமா? இப்பமே போறா, உனக்கு என்ன பிரச்சனை?
எல்லாருக்கும் உதவி பண்ணாத மாமி, நாளை பின்ன நமக்கு ஏதாவது பிரச்சனைனா வந்து உதவி பண்ணுவாவ.
உனக்கு என்ன வேலை தெரியும், இப்பமே போறா கிளம்பி.
எல்லா வேலையும் செய்வேன். காய்கறி வெட்ட கூப்பிட்டுருக்காவ, நான் போயிட்டு வா.
சின்ன பொண்ணு, அப்ப யார் சமைப்பா?
மாமி don't worry, அங்க எல்லா பையனும் கிடப்பானுவேன். நான் முனியம்மக்களுக்கு சாப்பாடுல கொஞ்சத்தை பார்சல் பண்ணி உங்களுக்கு மாமையும் கொடுத்து விட, நீங்க சமைக்கவே வேண்டாம் சரியா? பையனுக்கு மட்டும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. பாய்.
உன்னை பெத்து வச்சுக்கிட்டு அவ செய்ய அநியாயத்தை பாத்தியா மக்களே? பழம் எல்லாம் ஃபுல்லா பழுத்ததா இருக்கு, வந்து வேணா பாருங்க. இங்கிட்டு அங்கிட்டுமா தான் 10 நேரம் அலையாரு. ஆனா அந்த பழம் பழுத்ததை பார்க்கல.
ஒரே டென்ஷன் முனி, எல்லா பொருளும் எடுக்கணும் பத்தியா? இப்ப எல்லா காய்கறி பழம் எல்லாம் இருக்கு. இனி வாங்க வேண்டியது எதெல்லாம் பிரியாணி அரிசி மசாலா ஐட்டம் மட்டும் தானே.
ஆமா நல்லா மண்டையில ஏத்திட்டு போங்க. இனி அங்க போயிட்டு நோய் நோயின்னு போன் பண்ணிட்டு இருந்தெல்லாம் மண்டையில கொட்டி போடுவேன். எனக்கு இங்க 1000 வேலை.
சரி சரி, நானும் ஜோசப்பும் தான் போறோம், வாங்கிட்டு வரோம்.
அந்த பையனையும் கூட்டிட்டு போங்க.
எம்மா உன் மோனை நீயே வச்சுக்கம்மா, எனக்கு வேண்டாமே.
இந்த சின்ன பொண்ணு வேற வாரனால இடி விழுவா வரையமாண்டா. இந்த காயெல்லாம் வெட்டி வைக்கலாம்ல.
எக்க என்னதானே ஆசிட்டு இருக்கியா? வந்துட்டேன். எக்க என்னதானே ஆசிட்டு இருந்திய? தெரியும், சிரிச்சு சிரிச்சு மழுப்பாதுங்க.
வாரேன்னு சொன்னால சின்ன பொண்ணு, அதான் தேடிட்டு இருந்தேன்.
வாரேன்னு சொன்னா கரெக்டா வருவேன். வெளிதானே இருக்கு காய்கறி எல்லாம் வெட்ட போறேன்.
நானும் வாரேன்.
வயலட் மண்டை வந்தாளா?
வயலட்டு மண்டை, சோப்பு மண்டை, எல்லா மண்டையும் வெளியே தான் இருக்கு. போ. எக்க எவ்வளவு பழம் இருக்குக்கா, கொஞ்சம் தள்ளிட்டு போயிருவோமா? ஆப்பிள் எல்லாம் என்ன விலை? எப்படி இவ்வளத்தையும் வாங்கினாவ? என்னதாக்கா ஃப்ரூட் கேசரி ஏதோ கிண்டலன்னாவல்ல, அதுக்கா இருக்குமோ? ஆமா ஆமா, அதுக்குதான் அதுக்குதான். ஃப்ரூட் கேசரி நல்லா டேஸ்டா இருக்கும் தெரியுமா? நான் சாப்பிட்டுருக்கேங்க. ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலே என்ன ஜாலியா இருக்கு பத்தியா உமா? பார்வதி அக்கா. ஆமாக்கா. என்ன மேடம் இப்பெல்லாம் வீட்டுக்கு போறதே கிடையாது போலக்க, நாடோடியா ரோட்டோடி திரியுது போல இருக்கு. ஏமடே என் வாயை கிண்டல் உனக்கு? இல்லடே, ரோட்டோடி நாடோடியா திரியுது, அதான் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்கலான்னு கேட்டேன். நாடோடியா ரோட்டோடி தானே தெரியும், உன் வீட்டுக்கு வரல. உன் கூட குடியிருந்துட்டாலும் விளங்கும். இதனாலதான் உன் மருமகனை அடிச்சு விரட்டி இருக்கா. சி, அப்ப 4 பேர் ஆயாச்சா? சின்ன பொண்ணு, அப்ப இவிய கூட சேர்ந்திருந்து காய்கறி வெட்டு, நான் இப்ப வரட்டா? போ.
எக்க ஒரு செந்தளம்பழம் மட்டும் எடுத்துட்டாக்க அங்க இருக்குல்ல.
எடுத்துக்க சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன?
எனக்கு இந்த பழம்னா உயிருக்கு நல்லா பிடிக்கும் தெரியுமா? என்ன ருசியா இருக்கும்.
ஏன் செந்தலம் போல அவளுக்கு தானா? எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையோ?
உங்களுக்கு எல்லாம் பந்தில வைப்பாவமோ, அதை எடுத்து தின்னுங்க. நான் தானே இப்ப கேட்டேன், நான் மட்டும் தான் திம்பேன்.
சரி காய்கறி வெட்டுங்க.
ஆண்டி, சோபி கூப்பிடுற ஆண்டி.
ஆ வின்சி, நான் வாரேமா, நான் வாரேன்னு சொல்லு.
எனக்கே எனக்கா எனக்கு பிடித்த பழம் அது வாழைப்பழம், ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்.
ஏ சின்ன பொண்ணு, இப்படி பாக்க வச்சு திங்கா சின்ன பொண்ணு, உனக்கு வயிறு வலிக்காதா? போ, எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு வா.
ஒரு நியாயம் வேண்டாமாமா? நான் ஒண்ணு தானே எடுத்திருக்கேன், ஆளுக்கு ஒவ்வொன்னு எடுத்துட்டு வரட்டா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
என்ன வயலட்ஸு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு மூஞ்சி?
ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு.
ஏன் செல்லக்குட்டி, யாரும் ராகிங் பண்ணது? ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் தானே ராகிங் பண்ணது? ஏட்டி என் வயலட் சூ சோகத்துல இருக்கு, யாரு ராகிங் பண்ணது சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நீ சும்மா இரு. அதான் மேடம் சொல்லியாச்சுல சும்மா இருன்னு. போ, ஆளுக்கு ரெண்டு பழத்தை பிச்சுட்டு வா, ஓடு. எனக்கு ரெண்டு இல்ல மூணு.
ஒரு பழம் தானே எடுத்தேன், கண்ணு கடிச்சிட உள்ளுக்கெல்லாம்.
சீக்கிரம் பசிக்கு.
நான் தின்னு, நல்லா தின்னு.
சின்ன பொண்ணு எப்படி சின்ன பொண்ணு ஒரு கொலையே கொண்டு வந்துட்டா.
உன் வாயில போடுங்க ரெண்டு பேரும். எப்பா பழம் பழம் சாவதான் செய்யாளுவேன்.
உங்களுக்கு வேணுமா? போமா நல்ல நிறைவு கிட்ட உழுவ. ஏ இழுவ தூக்கி கொண்டு நம்ம வீட்டுல வச்சுட்டோம், அப்புறம் பிரிச்சு விடலாம்.
ஐயே, நீங்க எல்லாரும் காய்கறி வெட்டுவீங்க, நாங்க இருந்தா நீங்க இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? எல்லாரும் சேர்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க.
இவ்வளவு கூட எல்லாம் சேர்ந்திருந்து நல்லா காய்கறி எல்லாம் வெட்ட முடியாது. ஏன்னா தனியா ஒரு ரூம் எடுத்து ஒதுக்கிட்டா.
எது நீங்க வெட்டடி காய்கறி லட்சணத்துக்கு தனியா ஒரு ரூம் வேற உங்களுக்கு கேக்குது.
ஆமா
இது எதுக்கு பலாக்கொலையை கொண்டு இங்க போட்டிருக்கு? விவசாயம் இல்லாம செய்வாங்க. எப்படி இன்னைக்குள்ள காய்கறி எல்லாம் வெட்டிடுவீங்களா எப்படி?
ஆனா பழத்துல ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தந்துட்டு கொண்டு வச்சா என்ன உனக்கு? மொத்தமா தூக்கிட்டு போயிட்டா.
அது நீ சாயங்காலம் வரவியலுக்கு காப்பி கூட கொடுக்கறது கிடையாது.
ஏன் நாங்களும் திங்கப்படாதோ?
உங்களுக்கு கிச்சன் நிறைய பழம் நிறைய பழுத்துட்டு கிடக்கு, அதை வந்து பறக்கி தின்னுங்க. இதெல்லாம் கிடைக்காது. ஆள பேரு.
அனிசு, காய்கறி வெட்ட வந்த மக்கா இங்க கத்தி இல்ல, கத்தி எடுத்துட்டு வருவியா மோனே?
ஆமா, நான் கத்தி இல்லாம எல்லாம் வந்திருக்கேன். சே, நான் யோசிக்கவே இல்லையே வயலட் சூ.
மச மசன்னு வெட்டுங்க சரியா? சும்மாவே இருக்க கூடாது. உங்களை நம்பிதான் பொறுப்பு பெருசா ஒப்படைச்சிட்டு போயிருக்கோம்.
ஒண்ணு சொல்ல நல்லா கேட்டுக்க. அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடிய பொம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படக்கூடிய பொம்பளையும்.
நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ரொம்ப கொலட்டாத.
நிறைய கத்தி இருக்கு, எல்லாத்தையும் வச்சு வெட்டுங்க.
விஜய் படம் பேரு கத்தி, ஆளுங்க இருக்காங்க என்ன சுத்தி.
பிடிங்க.
யாரா இருக்கு என்ன கத்தி வேணுமோ ஒவ்வொன்று எடுத்துட்டு போய் வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
எம்மா எங்கதான் போவாள அம்மா? எம்மா
ஐயே சித்தி சித்தி, நீங்க வரக்கூடாது, ஓடு ஓடு ஓடு, பெட்ரூம்ல போய் கடை ஓடு.
எங்க அம்மாவை காணல பாட்டியா தான் தேடி வந்தேன்.
உங்க அம்மா என்ன சின்ன பிள்ளையா காணாம போதுக்கு இப்ப வந்துருவா, நீ போ ரூமுக்கு போ, இங்கெல்லாம் தெரியக்கூடாது. ஆமா பியாயி பிடிச்சு போச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயி போயிரும்ல, உள்ள போப்ல.
ஆளுக்கு கூட வர விட மாட்டேங்க.
இந்த காய் வெட்டணும் வர சொன்னாலுவே எங்க போனாலும் தெரியல. சரி பின்னாடி போய் பாப்போம். இப்படி ஒரே ரூம்ல எல்லாம் இருக்க சொல்லுவாவே, அவ இதுக்கு ஹாலுக்கு போனா? அவங்க அம்மாவை தேடி போனா, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா அவங்க அம்மாவை காணல.
எங்க அம்மா காணல மீனா.
ஏ சோபி, இப்படி எல்லாம் வெளியே போக கூடாதுடி, இங்க இரு. நாங்களே ஏஜென்ட் பண்ணும்போது எங்களெல்லாம் வெளியே விடல தெரியுமா, ரூம்குள்ளேயே இருந்திருந்தாங்க.
பசிக்கு.
ஆமால்ல, பசிச்சா நம்மளும் சாப்பிடக்கூடாத, வீட்டுல உள்ளவே தான் போட்டு தரணும். நான் வேணா வேற ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? பழம் ஏதாவது?
பழம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நல்ல பசிக்கு.
உங்க அண்ணனை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கேட்க வேண்டியதுதானே?
ஒருத்தரையும் காணல.
சரி நீ உட்காரு, நான் உங்க அம்மாவை போய் கூட்டிட்டு வரேன்.
மீனா பின்னாடி போய் பாரு, பின்னாடி தான் இருப்பாவ.
ஆ சரி.
நீ கூப்பிட்ட வரைக்கும் வரல பத்தி எங்க அம்மா.
வந்திருப்பாங்கடி, வர வழியில யாராவது வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கல்ல, எல்லா வேலையும் உங்க அம்மா தானே பார்க்கணும். அதை புரிஞ்சுக்கோ, பாவம்ல உங்க அம்மா.
அதுவும் சரிதான். எங்க அண்ணனும் ஒரு உதவியும் பண்ண மாட்டான். எங்க அம்மா தான் பாவம் கிடந்து கஷ்டப்படுது.
நீ தனியா இருப்பி என்ன, நாங்களும் ஓடி வந்தோம். இந்த காலையில ஃபங்க்ஷனை வச்சுட்டு இப்ப நீ சோகத்துல இருக்காத சோபி, சந்தோஷமா இரு.
நீயும் மீனாவும் காலையிலே வந்துருங்க, சரியா? சீக்கிரமே வந்துருங்க.
நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவு தான் போட்டிருக்கோம், நாங்க ரெண்டு பேருமே வருவோம், சரியா? நீ ஃபீல் பண்ணாத.
ஆ சரி. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.